வணக்கம். சமயமில்லை, ஜாதி இல்லை மற்றும் கடவுள் இல்லை என்ற முழக்கத்தை மனித குலத்திற்கு கூறியவர் சாதரன் ஐயப்பன். வினோபா பாவே தொடங்கிய பூமி தான இயக்கத்திற்கு முதன் முதலாக எண்பது ஏக்கர் நிலத்தினை தெலுங்கானாவில் வழங்கியவர் வி ராமச்சந்திர ரெட்டி. அமெரிக்க தொழில் புரட்சியின் தந்தை என புகழப்படுபவர் சாமுவேல் ஸ்லேட்டர். உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மார்ச் ஐந்தாம் நாள். பர்தோலியில் காந்தியடிகள் அறிவித்த பிரச்சாரம் வரிகொடா இயக்க பிரச்சாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில். நன்றி.